ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைய்யம் மினல் Qur'an. மாத விலக்குள்ள பெண்களும் குளிப்பு கடமையானவர்களும் Qur'an ஐ ஓதக்கூடாது. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யமுஸ்ஸல் Qur'ானை இல்லா தாஹிருன், பரிசுத்தமானவங்க தான் Qur'anஐ தொடணும். முவத்தாவிலே தாரகுத்னிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக்கிட்டாங்க, சுத்தம் இருந்தாதான் தொடணும், சுத்தம் இருந்தாதான் ஓதணும், இப்படி சொல்லி இருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு வஹாபி என்ன சொல்றாங்க, யார் வேண்டுமானாலும் தொடலாம், யார் வேண்டுமானாலும் ஓதலாம், சுத்தம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல. மாத சொல்வதற்கு கூசுகிறது, மாத விலக்குள்ள பெண்களா இருந்தாலும் பரவாயில்லை, குளிப்பு கடமை நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை என்று இன்றைக்கு வஹாபியர் சொல்கிறார்களே, அவர்கள் அதற்கு ஆதாரமா ஏதாவது காட்ட முடியுமா? அல்லாஹ் ரசூல் சொல்லியிருக்காங்க, ஒரு ஆதாரத்தை காட்டட்டும் பார்க்கலாம். ஒரு லட்சம் ரூபாய் பரிசு நம்ம ஏற்கனவே பத்து கேள்வி வச்சிருக்கோம்ல, அதுல இது ஒண்ணு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, சுத்தம் இல்லாவிட்டால் ஓதலாம், சுத்தம் இல்லாமல் தொடலாம் என்று. ஒரு ஹதீஸை காட்டட்டும், ஒரு பலவீனமான ஹதீஸை காட்டட்டுமே. கியாமத்து நாள் வரைக்கும் காட்ட முடியாது, கியாமத்து நாளைக்கு பிறகும் காட்ட முடியாது, இருந்தா தானே காட்ட முடியும். ஆனா நம்ம ஒரு சட்டம் சொன்னோம், ஆதாரத்தையும் காட்டிட்டோம். சுத்தமானவங்க தாங்க தொடணும், சுத்தமானவங்க தான் ஓதணும், சுத்தம் இல்லாவிட்டா தொடக்கூட ஓதக்கூடாது. நம்ம சும்மா சொல்லல, ஹதீஸை வச்சோம், திர்மிதியில இருக்குது, மொத்தாவில இருக்குது, தார்குத்தில் இருக்குது, நம்ம ஆதாரம் வச்சிருக்கணும். இதுதான் சுன்னத் ஜமாத்து. நம்முடைய கொள்கைக்கு எல்லாத்துக்கும் Qur'an ஏ ஹதீஸே ஆதாரம் இருக்கும். இந்த வஹாபியர் சொல்றாங்களே, ஆதாரம் தரட்டுமே, இப்ப புரிஞ்சுக்கிறீங்க யார் Qur'an ஹதீஸ் பிரகாரம் நடக்குது.